எத்தனை தடவை சொல்லி கொடுத்தாலும் இவங்களுக்கு இந்த காக்கி சட்டை போட்ட உடனே நாம என்ன வேணாலும் செய்யலாம், நம்ம செய்யறதெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு மாதிரி ஒரு டவுட் வருது. எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யாம, கைது பண்ணாம இந்த மாதிரி ஒரு மளிகை கடைக்காரர் பையனை கொண்டு அடிச்சு அடிச்சு உங்களை காயப்படுத்தி இப்படி பண்ணிட்டீங்களே, பெரிய பணக்கார ஆளை யாரையா கொண்டாந்து இப்படி பண்ணிருக்கீங்களா? எந்த விதமான ரெக்கார்டு இல்லாம, அல்லது அரசியல்வாதிகள் யாராவது சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னா அவங்களை இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டாந்து அடிச்சு ஒதிச்சு நீங்க போலீஸ் பண்ணிடுவீங்களா? அப்ப சாமானிய மக்கள் அப்படின்னா மட்டும் எந்த ரெக்கார்டு இல்லாம யார வேணாலும் தூக்கிட்டு வந்து வச்சு அடிச்சு விசாரிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு போலீஸ்க்கு அதிகாரம் கொடுத்தது யாருங்க? இப்படிப்பட்ட அத்துமீறல் தொடர்ந்து நடந்தனா போலீஸ் பொதுமக்களின் நண்பன் அப்படி எப்படி சொல்ல முடியும்? இந்த ரெண்டு எஸ்ஐ அண்ட் கான்ஸ்டபிள்ஸ்க்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா அபராதம் அப்படின்னு சொல்லி மாநில மனித உரிமை ஆணையம் ஒரு உத்தரவு போட்டுட்டு அவங்க மேல டிபார்ட்மெண்டல் ஆக்ஷனும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி சட்டப்பூர்வமற்ற முறையில் அவங்கள போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு இல்லீகல் கஸ்டடியில வச்சு அவங்கள தாக்குனதுக்கு அவங்க மேல கிரிமினல் கேஸும் ரிஜிஸ்டர் பண்ண இல்லையா? அதையும் சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்குங்க. அதை விட இன்னொரு மோசமான விஷயம் என்னன்னா, இந்த மேலதிகாரிகள், அதுக்கு மேல இன்ஸ்பெக்டர் இருக்கார் ஸ்டேஷன்ல, டிஎஸ்பி இருக்கிறாங்க, எஸ்பி இருக்காங்க, டிசி இருக்கிறாங்க, ஏன் கமிஷனர் ஆஃப் போலீஸ் ஏன் இந்த மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க? ஒரு ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா இந்த ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபாய் அபராதம் சொல்லியிருந்தோம்னா கான்ஸ்டபிள் அண்ட் எஸ்ஐ மேல சரியான நடவடிக்கை அப்பமே எடுக்க தவறிய இந்த மேலதிகாரிகளுக்கும் ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபாய் அபராதம் அப்படின்னு சொல்லி மாநில மனித உரிமைகள் ஆணையம் போட்டிருந்தா தானே சரியா இருந்திருக்கும்.